அனைத்து கண்களும் ரஃபா மீது. ட்ரெண்டானது பலஸ்தீன், ஷொக்கானது இஸ்ரேல். என்னதான் நடந்தது? வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். நேற்று சோஷியல் மீடியாக்கள்ல வைரலான புகைப்படம் இது. all eyes on Rafah, இந்த ஹேஷ்டேக் தான் நேற்று ட்ரெண்ட்ல இருந்தது. நீங்க கூட உங்களோட சோஷியல் மீடியாக்கள்ல பகிர்ந்திருப்பீங்க, இல்லைன்னா பார்த்திருப்பீங்க. சுமார் 7 மாதங்களுக்கு மேலாக gaza இஸ்ரேல் யுத்தம் தொடர்ந்து வரும் நிலையில கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரஃபால இருக்க அகதிகள் முகாம் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்ல குழந்தைகள் உட்பட குறைந்தது 45 பேர் கொல்லப்பட்டிருந்தாங்க. பலஸ்தீன் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களை நிறுத்த சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்ட ஓரிரு நாட்கள்லேயே ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ரஃபால இருக்க மக்கள் மீது இந்த கொடிய தாக்குதலை நடத்தியிருந்தது. ஏற்கனவே கடந்த அக்டோபர் 7 ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் gaza மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தி இருந்தது. அந்த தாக்குதல்கள்னால காசாவே உருக்குலைந்து போனது. அந்த தாக்குதல்கள்ல இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்றதற்காக gaza மக்கள் ரஃபால தஞ்சமடைந்தாங்க. ஏற்கனவே அனாதரவாக இருக்கக்கூடிய மக்கள் மீது இப்போது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் சர்வதேசத்துல ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மீதான கோபத்தை அதிகரித்திருக்கு. இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாகவே ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் பலஸ்தீன் மீது நடத்தி வரக்கூடிய இனப்படுகொலையை குறிக்கும் tag all eyes on Rafah, எல்லா கண்களும் ரஃபா மீதுங்கிற இந்த ஹேஷ்டேக் சோஷியல் மீடியாக்கள்ல வைரல் ஆகி இருக்கு. இந்த புகைப்படம் வெளியாகி 24 மணி நேரத்துக்குள்ள 29 மில்லியனுக்கும் அதிகமானவங்க ஷேர் செய்திருக்காங்க. இதுல பிரபலங்களும் உள்ளடங்குறாங்க. Trisha, Samantha, Alia Bhatt, Priyanka Chopra, Kareena Kapoor, Varun Dhawan, Rashmika Mandanna, Sonakshi Sinha, Radhika Apte, Amy Jackson, Atlee, Vijay Varma, இதோட இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவர் ரோஹித் சர்மாவின் மனைவி ரித்திகாவும் தன்னோட இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருந்தாங்க. all eyes on Rafah சர்வதேசத்துல பலஸ்தீனுக்கான ஆதரவை இன்னும் அதிகரித்திருக்கு. நான் ஃபாரிகா ஃபைசல், இன்னும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம்.